நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அம்மா,
வாங்க முத்து, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ஐயா இல்லைங்களா?
ஆ, இருக்காரு, எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருக்காரு.
சரிங்கம்மா.
என்ன முத்து, கையில கேரியர்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம வீட்டுக்கு தாம்மா. தினமும் 3 வேளையும் நம்ம வல்லவன் கடையிலேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லி ஐயா சொல்லியிருக்காருமா.
எதுக்கு?
நம்ம மீனாட்சி காலையில் சமையலை முடிச்சிட்டு காலேஜ் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுதான். அதான் தினம் 3 வேளையும் ஹோட்டலில் ஆர்டர் பண்ண சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு.
வாயா முத்து.
ஐயா.
என்னடா மீனாட்சி காலேஜுக்கு போற டைம் ஆச்சே, இன்னும் ஆளை காணோம்னு பார்த்தேன். சரி, என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஐயா, நம்ம வயிற்றுக்கு இட்லி தோசை, மீனாட்சிக்கு இடியாப்பம், உங்களுக்கு அடை தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐயா.
சரி சரி, உள்ள டேபிள்ல வையே, நான் வந்துடுறேன்.
சரிங்க ஐயா.
முத்து, நீ அங்கேயே இரு. இனிமே நீ தான் எனக்கு தினமும் சாப்பாடு பரிமாறணும். உனக்கு சேர்த்து தானே வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமாங்க ஐயா.
சரி போ, உள்ள வையே, நான் வந்துடுறேன்.
சரிங்க ஐயா.
என்னங்க நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஏதோ என் மேல கோவமா இருந்தீங்க. 2-3 நாளா நான் வைக்கிற சாப்பாடு வேண்டான்னு சொல்லி மீனாட்சியை சமைக்க சொன்னீங்க. இன்னைக்கு என்னங்க இத்தனை வருஷத்துல இல்லாத கதையா ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சிருக்கீங்க?
இனிமே இப்படித்தான் நிரந்தரமா. இனிமே இந்த வீட்டில் ஹோட்டல்ல இருந்து தான் சாப்பாடு வரும்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்காக ஏங்க என்ன இப்படி வெறுத்து ஒதுக்குறீங்க? எனக்கு மன்னிப்பே கிடையாதா?
தப்பு பண்ணியிருந்தா மன்னிக்கலாம், ஆனா துரோகம் பண்ணவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இனிமே இந்த வீட்டில் நான், என் மகன் 3 பேருமே ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சு தான் சாப்பிடுவோம். இனிமே உனக்கானதை மட்டும் சமைச்சுக்கிட்டா போதும். இனி எனக்கான எல்லா தேவைகளையும் நானே பார்த்துக்கிறேன். என்னை சார்ந்த எந்த ஒரு வேலையுமே நீ பார்க்க தேவையில்லை. தாலி கட்டி இத்தனை வருஷமா என் கூட குடும்பம் நடத்தின பாவத்துக்கு இந்த வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இருந்துட்டு போ. மற்றபடி என் மனைவியா இனி உனக்கு எந்த அதிகாரமோ உரிமையோ கிடையாது.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு உன்னை ஒதுக்கி வச்சது தான். இது நான் சாகிற வரைக்கும் மாறாது.
என்ன பண்ணிட்டு இருக்க?
கண்டிப்பா சொல்லணுமா?
பேனாவால எதை இப்படி குத்திக்கிட்டு இருக்க? மீனாட்சி, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
உன் தம்பி மகனை கத்தி எடுத்து குத்தணும் போல இருக்கு. அது முடியலன்னு தான் இந்த பேனால குத்திட்டு இருக்கேன்.
மீனாட்சி, சொன்னா கேளு. ஏன் இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்க?
எப்படிம்மா மறக்க சொல்ற? நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு பண்ண துரோகத்தை எப்படி மறக்க சொல்ற?
இது பாரு, துரோகம் அது இதுன்னு பேசாத. சரவணனும் சரி நாங்களும் சரி யாரையும் ஏமாத்தணும் மோசடி பண்ணணும்னு போய் சொல்லல.
அப்புறம்?
நல்லது நினைச்சு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் போய் சொன்னோம்.
ஓஹோ,
என்ன ஓஹோ? நீ நம்பினாலும் நம்பலனாலும் அதாண்டி உண்மை.
சரி, அப்படி என்ன நன்மை நினைச்சீங்க?
உனக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா 25 வருஷமா பிரிஞ்சிருந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேருமேன் தான். எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம் தான் நாங்க இந்த முயற்சியிலேயே இறங்கணும். ஆனா எங்க நேரம், உன் நிச்சயதார்த்தத்திலேயே உங்க அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. நான் இப்பவும் சொல்றேன் மீனாட்சி, சரவணன் பண்ணதுல தப்பே இல்லை. குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும்னு தான் அவன் உன்கிட்ட போய் சொன்னான்.
அப்போ குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கதான் என்ன காதலிச்சிருக்கான், அப்படித்தானே? காதலுக்கு எப்படிம்மா காரணம் இருக்க முடியும்? அப்படி காரணம் இருந்தா அது எப்படி உண்மையான காதலா இருக்க முடியும்?
மீனாட்சி, நீ விதண்டாவாதமா பேசுற.
நான் சரியா தான் பேசுறேன். குடும்பத்தை சேர்க்கறதுக்கு பொய் சொல்லலாம், ஆனா காதல் எப்படிமா ஒருத்தர் பொய் சொல்லி பெற முடியும்? பொய் சொல்லி பெறக்கூடிய காதல் பொய்யாதான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சரவணனும் பொய், அவனோட காதலும் பொய்.
மீனாட்சி,
முடிஞ்சு போன கதையை பத்தி இப்ப பேச வேணாமா, விடு.
வேட்டையன் வண்டி சத்த மாதிரி இருக்கே, அவன் எதுக்கு இப்ப இங்க வரான்?
இப்போ சொல்லு மீனாட்சி, உன் வாழ்க்கையில சரவண இல்லைன்னு ஆகி அவனும் நீயும் பிரிஞ்சிட்டாலோ இல்ல அவனை நீ முழுசா வெறுத்துட்டாலோ என் காதல சந்தோஷமா முழு மனசோட நிறைவா ஏத்துப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
வேட்டையன் வண்டி சத்த மாதிரி இருக்கே, அவன் எதுக்கு இப்ப இங்க வரான்?
இப்போ சொல்லு மீனாட்சி, உன் வாழ்க்கையில சரவண இல்லைன்னு ஆகி அவனும் நீயும் பிரிஞ்சிட்டாலோ இல்ல அவனை நீ முழுசா வெறுத்துட்டாலோ என் காதல சந்தோஷமா முழு மனசோட நிறைவா ஏத்துப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு.
இந்த பாருமா, நான் மேல இருக்கேன். மாமா வந்து கேட்டாருன்னா நான் வீட்ல இல்லைன்னு சொல்லிடு.
ஏய் மீனாட்சி, ஏண்டி அவனை பார்த்து இப்படி ஓடுற?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான்.
ஏய் என்னன்னு சொல்லு மீனாட்சி.
வந்தாருன்னா சும்மா ஏதாவது தொண தொணன்னு பேசிட்டு இருப்பாரு. அதான் நான் மேல போறேன், நான் இல்லைன்னு சொல்லிடு.
ஏய்
என்னத்த பேப்பர் படிக்கிறீங்களோ?
பார்த்தா எப்படி தெரியுது?
இல்ல பார்த்தா தலைகீழ வச்சு படிக்கிற மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். ஏன்த்த வீட்டில் யாரையும் காணோம்?
மீனாட்சி வீட்ல இல்ல, வெளியே போயிருக்கா.
என்னடா அது, கேள்வியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பதில் வருது. அப்ப மீனாட்சி வீட்டில் இல்லை, அப்படிதானத்த?
ஆமா.
நைஸ் மாடர்ன் ஆர்ட் த, செம்மையா இருக்கு. அத்த இந்த ஃபோட்டோவை நான் எடுத்துக்கிறேன். வீட்டில் ஹாலில் திருஷ்டிக்கு ஃப்ரேம் பண்ணி மாட்டினா சூப்பராக இருக்கும். அப்போ நான் புறப்பட்டுமா?
ஆ சரி சரி.
ஏன்த்த மீனாட்சி வீட்டில் இல்லைல்ல?
ம், அதான் இல்லைன்னு சொல்லிட்டல, எதுக்கு திரும்ப திரும்ப கேக்குற?
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். நான் வரேன்.
செல்ல குட்டி. கோவிலுக்கு வந்தா மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதலா இருக்குன்னு கூப்பிட்டா ரொம்ப ஓவரா தான் சீன போற நீயே.
அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் ஏன்டி திட்டுற?
உன்னை கிளப்புறதுக்கு நான் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். சரி வா, கோவில சீக்கிரமா பொங்கல் போட போறாங்க வா. ஐ செருப்பு கடை சூப்பரு.
இது செருப்பு கடலைம்மா, செருப்பை பாதுகாக்கிற இடம்.
என்ன எல்லாமே ஒண்ணுதானே? ஏ செருப்பு கழட்டி போட்டுப்ல.
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏ என்ன ஆச்சு?
இது உன் வேலை தானா?
எது என் வேலை தான்?
போட்டேனா அவனை கோவிலுக்கு வர வச்சுட்டு அதே நேரம் என்னையும் கோயிலுக்கு வர வச்சு ஜாயிண்ட் அடிக்க பாக்குறியா? உனக்கு ஏண்டி இந்த மாமா வேலை?
என்ன இவ்வளோ பொசுக்குன்னு கோவிலுக்கு முன்னாடி வச்சுட்டு மாமன் சொல்லிவிட்டா? இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது, கன்னத்துல போட்டுக்கோ.
அப்புறம் எப்படி அவன் கரெக்டா கோவிலுக்கு வந்திருக்கான்?
சரவணன் எங்க எங்க இருக்கியா?
அதான் வாசல் அவன் செருப்பு இருக்கே.
செருப்பா? சே, இதோட செருப்பே மேலு. எப்ல இதுல நிறைய பயலுக்கு செருப்பு கிடக்குப்ல, இதுல எது அவன் செருப்புன்னு சொல்ற?
தோ அந்த கருப்பு கலர் லெதர் செருப்பு, 9 நம்பர் சைஸ்.
ஆத்தி கருப்பு கலரு இம்புட்டு விவரமா சொல்ற எப்படி புல?
வாங்கி கொடுத்ததே நான் தான், எனக்கு தெரியாதா? நான் வரல, வீட்டுக்கு போறேன்.
ஏ நில்லுப்ல, கோவில் வாசல் வரைக்கும் வந்துட்டு சாமியை பார்க்காமலாம் போக கூடாது, வீட்டுக்கு ஆவாது. அவன் பேசாம ஒரு பக்கம் சாமியை கும்பிட்டுட்டு நீ பேசாம ஒரு பக்கம் சாமியை கும்பிடு. என்ன யோசிக்கிற? வா செருப்ப கழட்டு.
சரி வா, வந்து தொலைக்கிறேன்.
அப்பாடா வா.
அண்ணே அதை கொஞ்சம் தள்ளி வைங்க.
சொல்லுமா. எதம்மா?
அந்த செருப்பு எடுத்து அங்க வைங்கன்னு சொன்னேன்.
சரிம்மா, வச்சிரம்மா.
வா.
வாவ், விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம். மீனாட்சி, கோயில் சும்மா அப்படி தக தகன்னு மின்னுதே. ஏ யார் வேலை தேடுற?
நான் யாரையும் தேடல, யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
நீ ஆனாலும் உன் தசை ஆடுதே தா.
உன்னை கொல்ல போறேன் பாரு, பேசாம வா.
வா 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 வா.
यतोऽन्तः दिवेदः शनपरदुर्गां विश्वाक्षामग्देवोऽग्निः तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु निष्ठां दुर्गां देवीगुं शरणं प्रपद्ये सुतरतरसेन्मः।
அம்மா மகமாயி.
அடடா, என்ன ஒரு பக்தி! இந்த சின்ன வயசுல காலையில ஆலயத்தை சுத்தம் பண்றதுல இருந்து இப்போ விளக்கேத்தி பூஜை பண்ற வரைக்கும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுண்டு செய்றீங்களே, நீங்க நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கும்.
அம்மா
ரொம்ப நன்றி சாமி.
சரி தம்பி, க்ஷேமமா இருங்கோ.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டா எல்லாம் சரியாயிடுமா? ஃப்ராடு.
சரி கோவப்படாத, கோவிலுக்கு வந்தா சாமியை கும்பிடணும். வா வாப்ல.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ துர்கே பிரச்சோதயாத்.
அத்தா மகமாயி நீ தாத்தா காப்பாத்தணும்.
ஏகஹாரதி கற்பூர நீராஜனௌ தரிசயாமி.
சரவணன் எனக்கு வேணாம், சரவணன் எனக்கு வேணாம், சரவணன் எனக்கு வேணாம்.
அச் அச்.
ஐயய்ய, என்னம்மா அபசகுணமா தும்முற? நீங்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டது நடக்கிறது ரொம்ப கஷ்டம்மா. வேற எதையாவது வேண்டிக்கோங்கம்மா.
சாரி பிள்ள, ஜலதோஷம்.
சரவணனை நான் மறக்கணும், சரவணனை நான் மறக்கணும், சரவணனை நான் மறக்கணும். பாடி போலாம்.
ம்.
என் விளக்குல இருந்து கையெடு.
கையெடுத்தா காத்துப்பட்டு விளக்கு அணைஞ்சிரும் மீனாட்சி. அப்புறம் உன் வேண்டுதல் பலிக்காது.
ரொம்ப கற்பனை கோட்டையை கட்டாத. உன்னை நான் மறக்கணுங்கிறதுக்காக தான் சாமி கும்பிட்டுட்டு விளக்கேத்திருக்கேன்.
பரவாயில்ல மீனாட்சி, உன் வேண்டுதல் நிறைவேறி நீ சந்தோஷப்பட்டா அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஓ மீனாட்சி, என்ன
வீட்ல என்ன பண்ணிட்டு இருந்த?
வேற என்ன, வெட்டியதான் உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் உடனே கிளம்பி வர சொன்ன?
மைனா, நான் தீவிரமா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
ஆ, என்ன சரவணா கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே? இல்ல சீரியஸான மேட்டர்னா அதானே, அதான் கேட்டேன். சரி மேடம், தீவிரமா யோசிச்சு என்னதான் முடிவெடுத்திருக்கீங்க?
படிக்க போறேன் மைனா.
என்னத்த
மேல படிக்க போறேன்னு சொன்னேன்.
மேலையா?
ஏ லூசு, எம்ஏ படிக்க போறேன்னு சொன்னேன்.
அம்மா, எம்ஏவா? ஏன் மீனாட்சி திடீர்னு இந்த முடிவெடுத்தா?
பிஏ முடிச்சாச்சு. இப்போ லீவ்ல போற கம்ப்யூட்டர் கிளாஸும் முடிஞ்சதுன்னா என்னால வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க முடியாது மைனா. சும்மா இருந்தா சரவண நினப்பு தான் வருது. அதான் மனசை திசை திருப்ப என்ன வேற எதுக்குள்ளேயாவது கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அப்பா கிட்ட சொல்லி எம்ஏ அப்ளிகேஷன் வாங்கலான் இருக்கேன். என் கூட சேர்ந்து நீயும் படிக்கிறியா?
ஏ என்ன பிள்ளை கேள்வி இது? நீயும் நானும் சேர்ந்து ஒரே புருஷனா தான் கட்ட முடியாது. மற்றபடி நீ என்ன பண்றியோ அதே தான் நானும் பண்ண போறேன். பக்கத்து பக்கத்துல ரெண்டு சீட்டை போட சொல்லு மீனாட்சி, எம்ஏ சூப்பரா முடிச்சிருவோம்.
ம்.
மீனா மைனா எம்ஏ சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ மாதிரி சூப்பரா இருக்கும் மீனாட்சி.
சரவணனை மறக்கிறதுக்கும் கல்யாணத்தை ஒரு 2 வருஷம் தள்ளி போடுறதுக்கும் எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலடி.
நீ சொல்றதும் கரெக்டு தான்ல. சரி, அடுத்து உங்க மாமன் வந்து எதுவும் உங்ககிட்ட பேசலையா?
எந்த மாமாவை பத்தி கேக்குற?
கரெக்டு தான். இல்ல சரவணனா வேட்டையனானு மேடம்க்கு டவுட் வேற. ம், அதான் இந்த வேட்டையனை பத்தி தான் கேக்குறேன், சொல்லு.
வேட்டையன் நேத்து தான் வீட்டுக்கு வந்தான்.
ஆ, ஏம்ல?
ஆனா நான் அவன்கிட்ட பேசலடி. இல்ல மைனா, அவன்கிட்ட பேசுனா அவனுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை பத்தி தான் பேசுவான். அடுத்து நான் எப்ப பொண்ணு பார்க்க வரட்டும்னு கேட்பான். அதான் அவன்கிட்ட பேசவே இல்லை. அவன் வரான்னு தெரிஞ்சதும் ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லிடுங்கன்னு அம்மாவை பொய் சொல்ல சொன்னேன். அம்மாவும் அதே மாதிரி பொய் சொல்லி அவனை அனுப்பிச்சிட்டாங்க.
அட குரங்கு பயவுல, எங்க இருந்து வர்றியான் பாத்தியா? ஒருவேளை பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ? ம்,
சபாஷ் மீனாட்சி, சபாஷ்.
எதுக்கு மாமா?
நேத்து நீ வரைஞ்ச ஒரு மாடர்ன் ஆர்ட்டை பார்த்து என் மனசை அப்படியே பறி கொடுத்துட்டேன். நீ இந்த மாதிரி இன்னும் பல ஓவியங்களை வரையணும் மீனாட்சி. உன் கலை ஓங்குக.
ஓவியமா? நான் எந்த ஓவியம் வரைஞ்சேன்?
புரியலல?
ஆஹா,
குடு. மீனாட்சி, உண்மையிலே மாடர்ன் ஆர்ட் சூப்பரா இருக்குப்ல. சூப்பர், கை கொடு.
லூசு, அது சரவண போட்டோ. வெறுப்புல அதை கிறுக்கி வச்சிருக்கேன். மாடர்ன் ஆர்ட்டுன்னு வெறுப்பேத்துறியா?
ஐயோ,
போதும் கொண்டா. மீனாட்சி, நேற்று உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தேன். ஆனால் நீ இல்லைன்னு அத்தை சொன்னாங்க.
என்ன விஷயம் மாமா?
கடந்த 2 வாரத்தில் உன் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்துருச்சு மீனாட்சி. அது உனக்கு எவ்வளோ அதிர்ச்சிகளை தந்திருக்கும்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் வாழ்க்கையில் நம்ம அப்படியே தேங்கி நின்றக்கூடாதுல்ல. லைஃப் ஹாஸ் டு கோ ஆன்ல.
தொற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
நடந்த பிரச்சனைகள்ல இருந்து நீ வெளியில் வரணும்னா உன் மனசை நீ மாற்றி ஆகணும். உன் மனசை மாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் மீனாட்சி இருக்கு. நீ ஏன் மேலே படிக்கக்கூடாது? என்ன மீனாட்சி?
மாமா
நீ மேலே படி மீனாட்சி. எம்ஏவோ எம்பிஏவோ ஏதாவது படி. படிப்பு ஒன்று தான் நம்மளை நல்வழிப்படுத்தி மனசை மாற்றும்.
ஆண்டவனுக்கே அடுக்காதடா சாமி.
வேற எதை பற்றியும் இப்போ நீ யோசிக்காத. உடனடியாக மாமா கிட்ட பேசி மேலே படிக்கிறதுக்கான வழியை பாரு. அதுக்கு உனக்கு என்ன உதவி வேணுமோ நான் உனக்காக பண்றேன். நீ மேலே படிக்கணும் மீனாட்சி. ஏன்னா அம்மா மீனாட்சி, நீ காலேஜுக்கு போய் மேற்படிப்பெல்லாம் படிக்கணும், பல பட்டங்களெல்லாம் வாங்கணும். அதை இந்த மாமா 2 கண்ணால பார்த்து பூரிப்படையணுமே. செய்வியாமா? எனக்காக செய்வியா?
அடேங்கப்பா சிவாஜி.
மீனாட்சி, இப்ப அடுத்தது நவரசநாயகன் கார்த்திக். உய்,
ஐயோ வேணாம் மாமா.
அப்ப கேப்டன் மாதிரி பேசிட்டா? ஏய் மீனாட்சி.
ஐயோ வேணாம் மாமா, ப்ளீஸ்.
அப்ப நம்பியார் மாதிரி பேசுறேன். மீனாட்சி, நீ காலேஜுக்கு போய் படி, marriage ஐ பத்தி எல்லாம் யோசிக்காத. எப்படி?
அடங்கப்பா, உலக நடிப்புடா சாமி.
மாமா, உங்களுக்குள்ள இவ்ளோ திறமை இருக்கா? எனக்கு தெரியவே தெரியாது.
எனக்கே தெரியாது மீனாட்சி. இது என்ன பிரமாதம். இன்னும் கிருபானந்த வாரியாரு, ரகுவரன், சண்முக சுந்தரம், மேஜர் சுந்தரராஜன் கலக்கப்போது யாருல வர எல்லா வாய்ஸையும் பேசிடுவேன்.
ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்கிற மீனாட்சி, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அதுவும் என்னால தான் சிரிக்கிறேன்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாவும் இருக்கு. நீ இப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு மீனாட்சி. என்ன நேற்று நீ வீட்டில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்ல சொன்னது கூட எனக்கு தெரியும் மீனாட்சி. என்ன ஒரு வேளை நேற்று உன்னை பார்த்துருந்தா அப்பவே உன்னை சிரிக்க வச்சிருப்பேன்.
சாரி மாமா.
டேய், இப்போ எதுக்கடா ஏன்ட்டெல்லாம் சாரி கேட்டுட்டு இருக்க? என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியுது. இந்த வேட்டையனோட உன்னை அழகா புரிஞ்சுக்க இந்த உலகத்தில் வேற யாராவது இருக்க முடியுமா? உன்னை சிரிக்க வச்சுட்டேன்ல, எனக்கு அது போதும் மீனாட்சி. நான் வரேன்.
மாமா
ஆ
thanks மாமா.
அட போ கிறுக்கு கழுத, மாமாட்ட போய் thanks எல்லாம் சொல்லிட்டு நான் வரேன்.
ஐயோ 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 ஐயோ, என்னம்மா பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன் பத்தியா? எங்கதான் யோசிக்குதுன்னு தெரியலையே அந்த பக்கி பயவுள்ள.
ஏய், இப்ப எதுக்கு அவரை திட்டுற?
ஏன் வையக்கூடாதுன்ற?
அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு?
இங்க பாரு மீனாட்சி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இந்த பயவுல எல்லாம் நம்பவே கூடாது. இவனா உலக நடிப்புக்காரன்.
மைனா, இவரை நம்பலாம், ஆனா சரவண மாதிரி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறவங்கள தான் நம்பவே கூடாது.
ஆ?